டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு நான் வண்டியுடைய முழு வீரர்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அதை நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் மஹேந்திராவில் டெக் ப்ளஸ் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி எட்நூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வர்ற வண்டி தான் கிளட்சும் வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வந்து வருங்க டயர் நாளுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான ஓன கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய எப்சி கரண்டில் இருக்க இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்க இடம் குழித்தலையில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மகேந்திராலய யூவோ டெக் பிளஸ் ஃபைவ் சவன் ஃபைவ் டிஐ வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பினைக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய டாக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே